Sathiyavasanam, இது தேவனின் வசனம். Sathiyavasanam, இது தேவனின் வசனம். நாம் சோர்ந்து போகையில் கரம் கொடுக்கும் நம் தேவனின் வசனம், நம் தேவனின் வசனம்.
இன்றைய நிகழ்ச்சியில் சகோதரர் SUSI PRABAKARADOSS அவர்கள் செய்தியை வழங்குகிறார்கள். செய்தியை கேட்பதற்கு முன் ஓர் இனிய பாடலை கேட்போமா?
பரிசுத்தம் பேர உம்மண்டை வந்து நிற்கும் ஓர் பாவினா. பரிசுத்தம் பேர உம்மண்டை வந்து நிற்கும் ஓர் பாவினா. ஆட்கொண்டு நீதம் உம்மருள் தந்து கிருபையாய் வழி நடத்தும். என்னை ஆட்கொண்டு நீதம் உம்மருள் தந்து கிருபையாய் வழி நடத்தும். இதய கதவை திறந்தனே என்னுள்ளத்தில் வாரும் இயேசு சுவாமி. இதய கதவை திறந்தேனே என்னுள்ளத்தில் வாரும் இயேசு சுவாமி. வேலையீனம் யாவையும் போக்கி காத்து கொள்ளும் தேவா. வேலையீனம் யாவையும் போக்கி காத்து கொள்ளும் தேவா.
என் கரம் உம் கையை பிடித்து சென்றால் தவற விடுவேனே. என் கரம் உம் கையை பிடித்து சென்றால் தவற விடுவேனே. ஆனால் உம் கரம் என் கையை பிடித்து சென்றால் ஒரு காலும் தவறிடேனே. உம் கரம் என் கையை பிடித்து சென்றால் ஒரு காலும் தவறிடேனே. இதய கதவை திறந்தேனே, என்னுள்ளத்தில் வாரும் இயேசு சுவாமி. இதய கதவை திறந்தேனே, என்னுள்ளத்தில் வாரும் இயேசு சுவாமி. வேலஹீனம் யாவையும் போக்கி காத்து கொள்ளும் தேவா. வேலஹீனம் யாவையும் போக்கி காத்து கொள்ளும் தேவா. பூவுலக சப்தமும் என் மாம்ச சப்தமும் இணைந்து ஓலிக்குதே. பூவுலக சப்தமும் என் மாம்ச சப்தமும் இணைந்து ஓலிக்குதே. ஆனால் மெல்லியவும் சப்தம் தெளிவாக கேட்டிட என் செவியை திறந்திடுமே. மெல்லியவும் சப்தம் தெளிவாக கேட்டிட உன் செவியை திறந்திடுமே. இதய கதவை திறந்தேனே, என் உள்ளத்தில் வாரும் இயேசு சுவாமி. இதய கதவை திறந்தேனே, என் உள்ளத்தில் வாரும் இயேசு சுவாமி. வேலஹீனம் யாவையும் போக்கி காத்து கொள்ளும் தேவா. வேலஹீனம் யாவையும் போக்கி காத்து கொள்ளும் தேவா. காத்து கொள்ளும் தேவா. காத்து கொள்ளும் தேவா.
கர்த்தருக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய புண்ணிய நாமத்தினாலே சத்திய வசன நிகழ்ச்சியை காண்கிற கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக.
இந்த நிகழ்ச்சியின் ஊடாக ஆண்டவர் தன்னுடைய வசனத்தின் ஊடாக உங்களோடு பேசுவார் என்று சொல்லி நாங்கள் நம்புகிறோம். நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறோம். நீங்களும் இந்த ஊழியங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அருமையானுள்ளே, நம்முடைய மனித வாழ்க்கையிலே சோர்வுகள் அதிகமாக வருவது உண்டு. சோர்வு என்கிற ஆயுதத்தை சாத்தானானவன் அதிகமாய் பயன்படுத்தி வருகிறதை நம்முடைய வாழ்விலே கண்டிருக்கிறோம். நீங்கள் வேதாகமத்திலே வாசிப்பீர்களானால் பக்தர்களை, பரிசுத்தவான்களை, நீதிமான்களை, ஏன் நியாயாதிபதிகளை, ஏன் தீர்க்கர்களை கூட இப்படிப்பட்ட சோர்வுகள் பலமுறை தாக்கி அவர்களை பலவீனப்படுத்தி பயன்படாத பாத்திரங்களாக அவர்களை மாற்றிய நிகழ்வுகளை நாம் வேதத்திலே வாசித்திருக்கிறோம். அருமையான என் சகோதரனே, சகோதரிகளே, இந்த நாட்களில் நாங்கள் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தி என்ன, சோர்விலிருந்து எவ்வாறு நாம் விடுதலை பெறலாம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சந்திக்கிற பிரச்சனைக்கும் நமக்கும் நமக்குள்ளே இருக்கிற அந்த பலத்துக்கும் இடையிலே வெகு இடைவெளி அதிகமானால் நமக்குள்ளே சோர்வு வருவதாக ஒருவர் எழுதுகிறார். அதாவது உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வலிமை அல்லது பலன் அல்லது சக்தி உங்களுக்குள்ளே குறைந்து போகுமானால் உங்களுக்குள்ளே சோர்வு வந்து விடுகிறது என்பது மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. எண்ணாகமம் புஸ்தகத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். 11ஆம் அதிகாரத்திலே அங்கே 14, 15 அங்கே மோசே சொல்கிறார், இந்த ஜனங்கள் எல்லாரையும் நான் ஒருவனாய் தாங்கக்கூடாது, எனக்கு இது மிஞ்சின பாரமாய் இருக்கிறது, இப்பொழுதே என்னை கொன்று போடும் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி இந்த அருமையான மோசே ஜெபிக்கிறார். மோசே ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டவன், ஆண்டவரால் அழைக்கப்பட்டவன், ஆண்டவருடைய பெரிய பெரிய அற்புதங்களை கண்டவன். ஆண்டவர் தன்னுடைய வல்லமையான கரத்தினாலே அவனை மகிமையாய் பயன்படுத்தி இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து விடுவித்து கொண்டு வரக்கூடிய ஒரு தலைவனாய் மாற்றினார். ஆனால் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அவன் வழிநடத்தி கொண்டு வரும்போது மனிதர்கள் படுத்தின பாடுகள், அழுத்தங்கள், பிரச்சனைகள் இவைகளை அவன் சந்தித்த பொழுது அவனுடைய வாழ்க்கையிலே கெஞ்சுகிறான், ஆண்டவரே, என்னாலே ஒருவனால் இந்த பாரத்தை சுமக்க முடியாது, என்னை கொன்று விடும் என்று சொல்லி அவன் போராடுகிறான். அதே சமயத்தில் 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 4 பாருங்கள். எலியா என்பவன் சூறை செடியின் அடியிலே படுத்துக்கொண்டு கர்த்தாவே என்னை எடுத்துக்கொள்ளும் என்று சாவுக்காக பிரார்த்தனை செய்ததை நாம் வேதத்திலே வாசிக்கவில்லையா? அதே சமயத்தில் யோனாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 3 நினிவே ஜனங்கள் மனம் திரும்பி விட்டார்கள், கர்த்தர் சொன்ன தீர்க்கதரிசனங்கள் நிறைவேறாமல் போய்விட்டதை அறிந்த அந்த யோனா எரிச்சலோடு நான் சாகிறது நல்லது என்று சொல்லி அவன் புலம்புகிறதை பார்க்க முடிகிறது. இந்த மூன்று பக்தர்களும் சிறந்தவர்கள். மோசேயின் மூலமாய் லட்சக்கணக்கான மக்கள், 6 லட்சத்துக்கு அதிகமான மக்கள் விடுவிக்கப்பட்டு எகிப்திலிருந்து கொண்டு வரப்படுகிறார்கள். மோசேயின் காலத்தில் நடந்த அற்புதங்கள் விசித்திரமான அற்புதங்கள். சிவந்த சமுத்திரம் ரெண்டாக பிளந்ததை நாம் அறிந்திருக்கிறோம். அவன் என்ன சொன்னாலும் ஆண்டவர் செய்ததை நாம் வேதத்திலே வாசித்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு தேவ மனிதன் மோசே. அதே போல ஜெபித்த பொழுது வானத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்து அவனுடைய ஜெபத்துக்கு பதில் கிடைக்கத்தக்கதாக வாழ்ந்த ஒரு மனிதன்தான் எலியா என்பவன். யோனாவின் எழுப்புதல், யோனாவின் காலத்திலே நடந்த நினிவேயின் எழுப்புதல் ஒரு மாபெரும் எழுப்புதலாகும். இன்றைய எழுப்புதல் ஒரு தனிப்பட்ட மனிதனை மாற்றுகிறது. இன்றைய எழுப்புதல் ஒரு குழுவினரை மாற்றுகிறது. ஆனால் யோனாவின் காலத்திலே நினிவில் நடந்த எழுப்புதல் ராஜாக்களிலிருந்து முழு தேசமும் ஆண்டவரண்டே திரும்பியதை நாம் காண முடிகிறது. இப்பேற்பட்ட மகா பெரிய காரியங்களுக்கு பயன்படுத்தப்பட்ட இந்த மக்களுடைய வாழ்க்கையிலே கூட சோர்வு வந்தது. சோர்வினாலே தேங்கினார்கள். சாவு வராதா என்று பிரார்த்தனை செய்தார்கள். எரிச்சல் அடைந்த நிலையை நாம் காண முடிகிறது. இந்த சோர்வுக்கு என்ன காரணங்கள்? முதலாவது பிசிக்கல் ப்ராப்ளம் என்று சொல்லலாம். சரீரத்திலே ஏற்படுகிற பிரச்சனையினாலும் சோர்வு வரலாம். மோசேயை பாருங்கள், இவ்வளவு லட்சக்கணக்கான மக்களுக்கு ஒரே ஒரு தீர்க்கன் தான். மக்கள் எல்லாரும் அவனிடத்தில் பிரச்சனையை கொண்டு வருவார்கள். அவன் பிரச்சனை ஆண்டவரிடத்தில் கொண்டு போவான். ஆண்டவர் சொல்வதை அவன் மக்களிடத்தில் சொல்வான். ஆகவே இவ்வாறு ஒவ்வொரு நாளும் நடந்தது. இதை கண்ட மோசேயினுடைய மாமனான எத்திரோ, நீர் இவ்வாறு செய்வது நல்லதல்ல, இப்படி செய்தால் நீர் விடாய்த்து போவீர் என்று சொல்லி அவனுக்கு புத்தி சொல்லுகிறதை நாம் வேதத்திலே அறியவில்லையா? ஆகவே தான் அருமையான என் சகோதரனே சகோதரிகளே, சரீரத்தின் வேலையினாலும் அல்லது இவ்வளவு மக்களை நியாயம் விசாரித்து புத்தி சொல்கிற அந்த பணியினாலும் மோசேயின் வாழ்க்கையிலே அநேக சோர்வுகள் ஏற்பட காரணமாயிருந்தது. அது மாத்திரமல்ல, எலியா என்பவன் மழைக்காக ஜெபித்தான். மழை வருகிறதை ஆண்டவர் மேகத்தின் மூலமாய் காண்பிக்கப்பட்ட போது ராஜாவாகிய அந்த ஆகாப்பின் ரதத்துக்கு முன்பாக அவன் ஓடினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அவனுடைய ஓடுகிற அந்த நிலையினாலும் அவ்வளவு கள்ளத்தீர்க்கர்களை அவன் கொன்று போட்ட அந்த வலிமையான செயலினாலும் அவனுடைய சரீரத்திலே தொய்வு ஏற்பட்டு அவன் வாழ்க்கையிலே சோர்வு ஏற்பட்டிருக்கலாம். யோனா என்பவனுடைய வாழ்க்கையிலே சோர்வுக்கு காரணம் என்ன? தான் சொன்ன காரியங்கள், தன் மூலமாய் தெய்வமாகிய கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் ஒன்றுமே தரையிலே விழாது என்று நம்பினான். ஆனால் ஜனங்கள் மனம் திரும்பினார்கள். ஆண்டவர் தன்னுடைய நியாய தீர்ப்பை செய்யாதபடி மனம் மாறிவிட்டார். அதனாலே கர்த்தர் நினிவேயை கொண்டு அழித்து போடாதபடி காப்பாற்றினார். இதை கண்டபோது இந்த பெரிய எதிர்பார்ப்பு அவனுடைய வாழ்க்கையில விழுந்து போனதினாலே யோனாவும் சோர்வடைந்தார். அருமையான என் சகோதரனே, சகோதரியே, எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு இரவும் பகலும் என்று ஒருவேளை நித்திரைக்கு செல்லாதபடி அல்லது உங்களுடைய வாழ்க்கையில ஓய்வை பெறாதபடி எல்லா காரியங்களையும் நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே உடைந்து சிதைந்து ஒருவேளை களைப்புக்குள்ளாக்கி உங்கள் வாழ்க்கையிலே சோர்வுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே சோர்வுக்குரிய முதல் வாய்ப்பு சரீரத்தினால் ஏற்பட்ட காரியம் என்பதை சொன்னேன். இரண்டாவதாக சைக்காலஜிக்கல், அதாவது மன உளவியல் அடிப்படையிலே இங்கே சோர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம் 11 பாருங்கள். அப்பொழுது மோசே, நீர் இந்த ஜனங்கள் எல்லாருடைய பாரத்தையும் என்மேல் சுமத்தினால் உமது அடியானுக்கு உபத்திரத்தை வரப்பண்ணியது என்ன? உம்முடைய கண்களிலே எனக்கு கிருபை கிடையாமல் போனது என்ன என்று சொல்கிறார். மனிதர்கள் படுத்துகிற பாடுகள், மனிதர்கள் கொடுக்கிற அழுத்தங்கள், முறுமுறுப்புகள், எரிச்சல்கள், கலக காரியங்களை எல்லாம் கண்ட மோசே என்பவன் அவன் மனதின் அடிப்படையிலே, உளவியல் அடிப்படையிலே அவன் மன மடிவாகி அவன் சோர்ந்து போனதை பார்க்க முடிகிறது. ஆகவே மோசேயின் வாழ்க்கையிலே சோர்ந்து போவதற்கு காரணம் என்ன? பீப்புள் ப்ராப்ளம் என்று சொல்லலாம், ஜனங்களின் பிரச்சனை என்று சொல்லலாம். ஆனால் எலியாவினுடைய வாழ்க்கையிலே சூறைச்செடியிலே படுத்துக்கொண்டு அவன் புலம்புகிறானே, அந்த சோர்வுக்கு காரணம் என்ன? அதனுடைய காரணம் என்றால் பிட்டி பவர் என்று சொல்லலாம். ஆங்கிலத்தில் நான் சொல்கிறேன் செல்ஃப் பிட்டி என்று சொல்லலாம். சுய பரிதாபத்தினாலே அவனுடைய வாழ்க்கையிலே சோர்வு வந்ததாக வேதத்திலே சொல்லப்படுகிறது. அதே சமயத்திலே அருமையானவர்களே, யோனாவின் வாழ்க்கையிலே சோர்வு வந்ததற்கு காரணம் என்ன? அங்கே பவர் ப்ராப்ளம் என்று சொல்லலாம். மோசேயின் காலத்திலே அங்கே பீப்புள் ப்ராப்ளம், இங்கே எலியாவின் காலத்திலே பிட்டி ப்ராப்ளம், அதாவது செல்ஃப் பிட்டி என்று சொல்லலாம். மூன்றாவதாக இந்த யோனாவின் காலத்திலே பவர் ப்ராப்ளம், அதாவது தான் ஒரு தீர்க்கன், தான் சொன்ன தீர்க்க தரிசனம் நடந்துதான் ஆக வேண்டும், அப்படி நடக்கவில்லை என்றால் தனக்கு வெட்கக்கேடு என்கிற நிலையில்தான் அவனுடைய வாழ்க்கையிலே அவன் அந்த அதிகாரத்தின் அடிப்படையில தான் அவன் சோர்ந்து போனான். ஆகவே தான் சொன்னேன், சரீரத்திலும் சோர்ந்து போகலாம், அதாவது இரண்டாவது மன உளவியல் அடிப்படையிலும் சோர்ந்து போகலாம், மூன்றாவதாக ஆன்மீகத்தின் அடிப்படையிலும் சோர்ந்து போகலாம். மோசே தன்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனை வரும் பொழுது பார்வோனை எதிர்த்து போராடும்படி வலிமை கொடுத்த ஆண்டவரையும் அவருடைய வல்லமையும் அவருடைய பராக்கிரமத்தையும் அவருடைய வாக்குத்தத்தத்தையும் அவன் நினைவு கூர்ந்திருப்பான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையிலே இந்த சோர்வு வந்திருக்காது. ஆகவேதான் ஆன்மீகத்திலே நாம் குளிரும் பொழுது, ஆன்மீகத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே தடுமாறும் போது, ஆன்மீகத்திலே நம்முடைய வலிமையிலே நாம் இடரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே சோர்வுகள் வர காரணம் இருக்கிறது. இந்த செய்தியை கண்டு கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரியே, உங்கள் வாழ்க்கையிலே சரீரத்தினாலோ அல்லது மன உளவியலினாலோ அல்லது ஆன்மீகத்தினாலோ சோர்ந்து போயிருக்கலாம். ஒரு காலத்திலே தேவனால் பயன்படுத்தப்பட்ட நீங்கள் ஒரு காலத்திலே எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதற்கு மேலாக கழுகையைப் போல செட்டையடித்து பறந்த நீங்கள் இன்றைக்கு சாதாரண பிரச்சனையை உங்களால் எதிர்த்து நிற்க முடியவில்லை என்றால் அதற்கு காரணம் உங்களுக்கும் ஆண்டவருக்கு இடையில் உள்ள அந்த உறவிலே, உங்களுக்கும் ஆண்டவருக்கு இடையில் உள்ள அந்த அர்ப்பணத்திலே, உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையில் உள்ள அந்த பற்றுறுதியிலே ஏதோ நீங்கள் சோர்ந்து போனீர்கள். ஆகவேதான் குளிர்ந்து போனீர்கள். ஆகவே ஆவிக்குரிய பிரச்சனையினால் கூட சோர்வு வரலாம். அருமையானுள்ளே, நம்முடைய வாழ்க்கையை நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். அநேக சமயங்களிலே ஆண்டவர் மேல் நம்முடைய கண்களை வைக்காதபடி மனிதர்கள் மேலேயும் சூழ்நிலைகள் மேலேயும் கண்களை வைக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சோர்ந்து தவித்து நாம் போகிற அந்த நிலைமை காணப்படுகிறது. ஆகவேதான் அருமையானவர்களே, இந்த நாட்களிலே ஒரு சில காரியங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். முதலாவது நான் சொன்னேன், அதாவது எவ்வாறு சோர்வுகள் வருகிறது அதற்குரிய காரணங்களை சொன்னேன். இரண்டாவதாக முக்கியமான ஒரு காரியத்தை சொல்கிறேன். இந்த சோர்விலிருந்து நாம் எப்படி விடுதலை பெறலாம் என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த சோர்விலிருந்து விடுதலை பெறுவதற்காக அந்த வழியை கண்டுபிடிக்க நான் எலியாவை உங்கள் முன்னாலே நிறுத்த விரும்புகிறேன். 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரத்தை பாருங்கள். முதலாவதாக அந்த எலியாவினுடைய வாழ்க்கையிலே அங்கே சோர்வை ஜெயிப்பதற்கு ஆண்டவர் கொடுத்த முதல் காரியம் என்ன? நன்றாக ஓய்வை கொடுத்தார். நன்றாக ரெஸ்ட் என்று சொல்லலாம். நன்றாக இளைப்பாறுகிற தருணத்தை கொடுத்தார். இரண்டாவதாக சுட சுட ஆகாரத்தை அங்கே தூது மூலமாய் கொடுத்தார். ஒன்று ஓய்வு, இரண்டாவது உணவு, மூன்றாவதாக ஆண்டவர் அவனோடு இடைபடுகிறார். ஆகவே சோர்ந்து போகிறவர்களை தள்ளி விடுகிற தேவன் நம்முடைய ஆண்டவர் அல்ல. சோர்ந்து போனவர்களை தூக்கி எறிகிறவர் நம்முடைய இரட்சகராகிய இயேசுவானவர் அல்ல. சோர்ந்து போனவர்களை ஒருவேளை என்னை வெறுத்துவிடு, உனக்கு எனக்கு உறவில்லை என்று சொல்லி தன்னுடைய இருதயத்தை கடினப்படுத்துகிறவர் நம்முடைய ஜீவனுள்ள ஆண்டவர் அல்ல.
அந்த ஆண்டவர் சோர்ந்து போகிறவர்களை தூக்கி எடுக்கிறார், மங்கி எரிகிற திரியை தூண்டி எழுப்புகிறார், சோர்ந்து போனவர்களை பிரகாசிக்கும்படியாக தன்னுடைய காரியங்களை செய்கிறவர். 1 ராஜாக்கள் 19 பாருங்கள். ஓய்வை கொடுத்த ஆண்டவர், உணவை கொடுத்த ஆண்டவர் இப்பொழுது அந்த எலியா என்கிற தீர்க்கனோடு அவர் பேசுகிறார், தன்னை வெளிப்படுத்துகிறார், தன்னுடைய சப்தத்தை, தன் சித்தத்தை, தன் திட்டத்தை அவனுக்கு வெளிப்படுத்துகிறார். ஆகவே தான் அருமையானவர்களே, சோர்விலிருந்து வெளியே வர முதல் வழி நன்றாக ஆண்டவருடைய சமூகத்திலே ஓய்வுக்குள் வர வேண்டும். நம்முடைய அன்றாடக அலுவல்களில் ஓடி திரிந்து ஒருவேளை வாழ்க்கையில எரிந்து போன நிலையில் இருக்கிறீர்களா? எல்லா வேலைகளைக்கும் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு தேவ சமூகத்திலே உட்கார்ந்து ஓய்வை அனுபவியுங்கள். இரண்டாவதாக, உங்களுடைய உடலுக்கோ மனதிற்கோ அது எதத்தை கொண்டு வருவதற்காக நல்ல ஆகாரத்தை உட்கொள்ள பிரயாசப்படுங்கள். பல சமயங்களிலே பணிகள், வேலைகள், ஊழியங்கள், குடும்பம் என்பதற்காக ஆகாரத்தை உதறின பலர் உண்டு. மூன்றாவதாக, ஆண்டவர் உங்களோடு இடைபடும்படி, ஆண்டவர் உங்களோடு பேசும்படி, ஆண்டவருடைய சத்தமானது உங்களை சந்திக்கும்படியாக நீங்கள் காத்திருங்கள். இங்கே எலியா காத்திருக்கவில்லை. அவனை தேடி வந்து ஆண்டவர் தான் யார் என்பதையும் தன்னுடைய வல்லமையான திட்டம் என்ன என்பதையும் அவனுக்கு உணர்த்துகிறதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே இந்த சோர்வு உள்ள மனிதனை பலப்படுத்த உணவு கொடுத்தார், ஓய்வு கொடுத்தார். மூன்றாவது, கர்த்தர் தன்னையே அவனுக்கு வெளிப்படுத்தினார். அப்படி வெளிப்படுத்தினது மாத்திரமல்லாமல் இந்த சோர்ந்து போகிறவர்கள் என்ன எண்ணுவார்கள்? எங்களுக்கு இதோடு எங்கள் வாழ்க்கை முடிந்து விட்டது, எங்கள் பணி முடிந்து விட்டது என்று எண்ணுவார்கள். அப்படிப்பட்ட நிலையில் உள்ள மக்களுக்கு, சோர்ந்து போகிறவர்களுக்கு புது திட்டம் கொடுக்கிறார். 1 ராஜாக்கள் 19 நான் வாசிக்கிறேன். அங்கே 16வது வாக்கியம் 15, 16 வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தர் அவனை பார்த்து, நீ தமஸ்குவின் வழியாய் வனாந்தரத்துக்கு திரும்பி போய் ஆசகேலை சீரியாவின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி, பின்பு நிம்சியின் குமாரனாகிய யெகூவை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி, ஆபேல் மெகலோ ஊரானான சாப்போத்தின் குமாரனாகிய எலிசாவை உன் ஸ்தானத்திலே தீர்க்கதரிசியாய் அபிஷேகம் பண்ணு என்று சொன்னார். பாருங்கள், இங்கு ஆண்டவர் சோர்ந்து போகிறவனுக்கு உன் வாழ்க்கை, உன் பணி, உன் தீர்க்கதரிசன பணியெல்லாம் முடிந்து விட்டது என்று ஒதுக்கவில்லை. அவனுக்கு என்ன சொல்கிறார்? 2 ராஜாக்களை நீ அபிஷேகம் பண்ண வேண்டும், ஒரு தீர்க்கனை நீர் அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று சொல்லி புதிய பொறுப்புகளை அவர் கொடுக்கிறதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே அருமையானவர்களே, ஆண்டவரோடு உள்ள உறவை புதுப்பித்து ஆண்டவரோடு உள்ள உறவிலே வளரும் பொழுது ஆண்டவருடைய சத்தியத்தையும் அவருடைய உண்மையும் நாம் அறிந்து கொள்ளும் பொழுது, அல்லது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே குறுக்கிட்டு தன்னுடைய காரியங்களை நமக்கு உணர்த்துகிற அந்த கிருபையை பெறும் பொழுதுதான் சோர்விலிருந்து நாம் வெளியே வரக்கூடிய கிருபையை பெறுகிறோம். மோசே சோர்விலிருந்து அவர் வெளியே வந்தார். அங்கே எலியா சோர்விலிருந்து வெளியே வந்தார். ஆனால் யோனா சோர்விலிருந்து வெளியே வந்தாரா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாய் அவர் வெளியே வந்திருக்க வாய்ப்புகள் உண்டு. அதை என்னுடைய சொந்த கருத்தாக நான் சொல்கிறேன். ஆகவேதான் எவ்வாறு எலியாவுக்கு அவர் ஓய்வையும் இளைப்பாறுதலை கொடுத்தாரோ, அதே போல யோனாவுக்கு ஒரு ஆமணக்கு செடியின் மூலமாய் வெயிலின் உஷ்ணத்திலிருந்து அவனை தப்பி வைப்பதற்கு ஒரு குளிர்ச்சியான நிழலை கட்டளையிட்டார். ஒருவேளை நம்முடைய காலத்தில் இருக்கிற ஒரு ஏர் கண்டிஷன் போலத்தான் அந்த ஆமணக்கு செடியின் நிழலில் உட்கார்ந்து வெயிலின் கோஷ்டத்திலிருந்து அவன் தப்பிக்கப்பட்டான். பிறகு ஆண்டவர் அவனோடு தன் சித்தத்தை, திட்டத்தை, தன் நோக்கத்தை, தன்னுடைய மனபாரத்தை, தன்னுடைய புதிய அணுகுமுறையை அவனுக்கு வெளிப்படுத்துகிறார். ஆகவேதான் முதலாவதாக சரீரத்தினாலும் இந்த பிரச்சனை வரலாம், அதே சமயத்தில் மன உளவினாலும் இந்த பிரச்சனை வரலாம், ஆன்மீகத்தினாலும் பிரச்சனை வரலாம். இந்த பிரச்சனை தீர்க்க ஒரே ஒரு வழி என்ன? ஓய்வுக்கு வாருங்கள், நல்ல ஆகாரத்திற்கு கடந்து வாருங்கள். அதற்கு மேலாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களை இடைபடும்படியாக நீங்கள் ஒப்பு கொடுங்கள். ஆண்டவர் உங்கள் சோர்விலிருந்து விடுவிப்பார். உணவு என்று சொல்லும்போது சரீர பிரகாரமான உணவு மாத்திரமல்ல, ஆன்மீக ஆகாரமாகிய உணவையும் கூட அதை நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். ஆகவேதான் இந்த சோர்விலே நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? வாருங்கள், பிரார்த்தனை செய்வோம். ஜீவனுள்ள பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். எங்களோடு நீ பேசும், எங்களை வழிநடத்தும். மன உளவியல் அடிப்படையில், சரீரத்தின் அடிப்படையில், ஆன்மீகத்தின் அடிப்படையில் நாங்கள் சோர்ந்து தேங்கி கலங்கி கொண்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலையிலே உம்முடைய தொடுதலை எங்களுக்கு தாரும், உம்முடைய வார்த்தைகளை புரிந்து கொள்ள உதவி செய்யும். நீர் எங்களுக்கு எதிர்காலத்தில் வைத்திருக்கிற திட்டத்தை, நோக்கத்தை, கடமைகளை, பொறுப்புகளை கண்டுபிடித்து மறுபடியும் நாங்கள் புதுப்பிக்கப்பட்டவர்களாக எங்கள் பணியை செய்ய பலந்தாரும். இந்த செய்தியை கேட்டு கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களுடைய மேலேயும் உம்முடைய கரத்தை வைத்து அவள் சோர்விலிருந்து விடுதலையை தாரும். பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
மரியாளே ஏன் அழுதாய், நம்மை பிரியாத இயேசுவை பார். மரியாளே ஏன் அழுதாய், நம்மை பிரியாத இயேசுவை பார். கல்லறையில் இயேசு இல்லையோ, கண்ணீர் துடைக்க அவர் எழுந்தாரே. கல்லறையில் இயேசு இல்லையோ, கண்ணீர் துடைக்க அவர் எழுந்தாரே. மரியாளே ஏன் அழுதாய், நம்மை பிரியாத இயேசுவை பார். ஆகாரின் குரல் கேட்டார், அவள் கண்ணீரை அவர் துடைத்தார். ஆகாரின் குரல் கேட்டார், அவள் கண்ணீரை அவர் துடைத்தார். அழுதது போதும் அம்மா, ஆண்டவர் இயேசுன்னை அழைக்கின்றார். அழுதது போதும் அம்மா, ஆண்டவர் இயேசுன்னை அழைக்கின்றார்.
இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்ததற்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்நிகழ்ச்சியின் மூலம் தாங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களை எங்களோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். எமது முகவரி: Sathiyavasanam, தபால் பெட்டி எண் 55, 9 Venkatraman தெரு, Chinnachokkikulam, Madurai 625002.
தேவனை துதிப்போம், நேற்றுமின்றும் என்றும் மாறா தேவனை.